அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூரில் ஒரு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. குழந்தை வளர்ச்சி திட்டம் ICDS சார்பாக இந்த பேரணி நடைபெற்றது. இது எதுக்காகனா தாய்ப்பால் ஓட முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிற விதமாக இந்த வாரம் ஃபுல்லாகவே தாய்ப்பால் வார விழான்னு அங்கன்வாடியில் ஒவ்வொரு மையத்துலேயுமே இந்த தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பாங்க. குழந்தை பிறந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள சீம்பால் வந்து எவ்வளோ முக்கியம், அதை வந்து குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும், நம்ம தாய்ப்பால் வந்து கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு என்னென்ன நன்மை, 6 மாதத்திற்கு உட்பட்ட குழந்தைக்கு வெறும் தாய்ப்பால் மட்டுமே போதுமானது, நம்மளோட பொட்டிப்பாலை வந்து தவிர்த்துட்டு தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணும், அதை பற்றின முழு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பேரணி நடந்தது. இதில் அங்கன்வாடி பணியாளர்கள் அனைவருமே கலந்துக்கிட்டு இந்த பேரணியை சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. நம்ம இந்த மாதிரி விழிப்புணர்வு பண்ணும்போது பொதுமக்கள் பார்ப்பாங்க, இது என்னன்றதை அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போது இதோட முக்கியத்துவத்தை அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பேரணி வந்து நடைபெற்றது. இது தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் இந்த பேரணி நடந்தது. இதில் ICDS மட்டும் இல்லாமல் லயன்ஸ் கிளப்லேருந்தும் மற்றும் ஸ்கூல் காலேஜ் பிள்ளைங்க எல்லாருமே இதோட விழிப்புணர்வை பற்றி சொன்னாங்க. டாக்டர்ஸும் வந்திருந்தாங்க. இதை பற்றின விழிப்புணர்வு வந்து பொதுமக்களுக்கு இன்னமுமே தெரியலை. வேலைக்கு போகிறதுனால குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறத தவிர்த்துடுறாங்க. 6 மாதம் வரைக்கும் முழுமையான தாய்ப்பாலும், 6 மாதத்துலேருந்து 2 வயது வரைக்கும் தாய்ப்பாலோட நம்ம வீட்டில் சமைக்கிற அனைத்து உணவுகளையும் சேர்த்து கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கிது. இதை முழுமையாக நம்ம மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை பற்றின விழிப்புணர்வுக்காக தான் இந்த மாதிரி இன்னைக்கு பேரணி நடைபெற்றது. உங்கள் வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இதை அனுப்புங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தாய்ப்பாலோட முக்கியத்துவத்தை நீங்களும் சொல்லுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக வரும். தாய்ப்பாலை பற்றின முழு விவரம் தெரியணும்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள அங்கன்வாடியில் போய் பதிவு பண்ணிக்கோங்க. கர்ப்பிணி தாய்மார்லேருந்து 6 வயது குழந்தைகள் வரைக்கும் எங்களோட பயனாளிகள் தான். அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்றதுலேருந்து அந்த குழந்தைக்கு என்னென்ன உணவு கொடுக்கணும், மூளை வளர்ச்சிக்கான சத்து எது, எல்லாத்தையும் வந்து எங்களோட அங்கன்வாடி பணியாளர்கள் எடுத்துரைப்பாங்க. அதை பற்றின விவரம் முழுதாக தெரியணும்னா பக்கத்தில் உள்ள அங்கன்வாடியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக அவேர்னஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங் my channel. Keep support. Thank you.